வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம ஜிவிஎஸில் அதிகப்படியான பேர் வேலை தேடுற, நம்ம யூடியூப் சேனலில் அதிகப்படியான பேர் வேலை தேடுற வேலை வாய்ப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சமையல் வேலை, வீட்டு வேலை, டெலிவரி வேலை, செக்யூரிட்டி வேலை, டிரைவர் வேலை, புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் வந்திருக்கு. நம்ம பார்க்கலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட்டில் ஒரு 20 கம்பெனியில் சமையல் வேலை, வீட்டு வேலை, டிரைவர் வேலை, டெலிவரி வேலை ரெடியாக இருக்குது. அதைத்தான் இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல் கம்பெனி டிரைவர் ஹெவி, ஸ்ரீ சக்ரா அப்படிங்கிற நிறுவனத்தில் டிரைவர் ஹெவி இருக்குது. 28,000 வரைக்கும் சம்பளத்தில் 2 டிரைவருக்கு அந்த நிறுவனத்திலே வேலை வாய்ப்பு இருக்குது. இது ஈச்சர் ஓட்டுற மாதிரியான டிரைவர் கேட்குறாங்க. கால் பண்ணுங்கள், இன்றைக்கே வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். ஹெச்ஆர் தீபா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 96292222 7க்கும் கூப்பிடலாம். 9629529125க்கும் கூப்பிடலாம். இன்றைக்கே ஸ்ரீ சக்ராவில் நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். டிரைவர் ஹெவியாக இரு. அடுத்து லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைல். நிறைய பேர் சமையல் வேலை கேட்டிருந்தீங்க. கணபதி பாளையத்தில் கம்பெனி கேண்டீனில் 5 to 10 பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி வெஜ்ஜு நான்வெஜ் சமைக்கிற இந்த வேலை வாய்ப்புக்கு சமையல் வேலை தங்குற இடத்தோட 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைல். அடுத்து பாருங்க, இன்னொரு டிரைவர் ஹெவிக்கான வேலை வாய்ப்பு ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ். இந்த நிறுவனத்தில் அவனாசியில் தங்குற இடத்தோட டிரைவர் ஹெவிக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. ஈச்சர் ஓட்டுற மாதிரி ரெடிமிக்ஸ் கான்ட்ராக்ட் வெஹிக்கிள் எல்லாம் ஓட்டுற மாதிரி வேலை. சம்பளம் 22,000லேருந்து 26,000 வரைக்கும் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, எஸ்ஆர் ட்ரேடர்ஸ். இந்த நிறுவனத்தில் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. ராக்கியாபாளையத்தில் தங்கறதுக்கு ரூம் இருக்குது. சம்பளம் 15,000லேருந்து 19,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, நிறைய பேர் பர்சனல் டிரைவர் ஓட்டணும், ஆட்டோமேட்டிக் காரில் ஓட்டுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு செட் ஆகும். இந்த வேலை வாய்ப்புக்கு 45 வயசுக்கு உள்ளே இருக்கிற ஆண்கள் கூப்பிடலாம். 17,000லேருந்து 21,000 ரூபா சம்பளம். Driver LMV super good seats. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா டிரைவர் பேட்சு என்கே என்டர்பிரைசஸ், சின்னத்தாயம்மாள் ஸ்கூல்கிட்ட இருக்குது. தங்குற இடத்தோட சம்பளம் 17,000லேருந்து 21,000 பேட்ச். டாடா ஏஸ், மகேந்திரா பிக்கப்பெல்லாம் ஓட்டுற மாதிரி ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட மாதம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. 35 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். 17,000லேருந்து 21,000 சம்பளம் கொடுப்பாங்க. NK enterprises driver. அடுத்து பாருங்க, சமையல் வேலைக்கு ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ்.
22,000 சம்பளம் கொடுப்பாங்க. கம்பெனி கேன்டீன் 10 பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி வெஜ்ஜு நான்வெஜ்ஜு. கால் பண்ணுங்க. இன்றைக்கே இந்த ஸ்ரீ வேலன் பிரிக்ஸில் சமையல் வேலையில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து நிறைய செக்யூரிட்டி கால் பண்ணிட்டு இருக்கீங்க. பெஸ்ட் நெட் ஃபினிஷர் செக்யூரிட்டி வீரவாண்டி பிரிவு 15,000 19,000 சம்பளம். இன்வேர்டு அவுட்வேர்டு எழுதுகிற மாதிரியான செக்யூரிட்டி 50 வயசுக்குள்ளுக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து வீட்டு வேலைக்கு நிறைய பேர் கூப்பிட்டுருந்தீங்க. KR creation வீட்டு வேலைக்கு 17,000 21,000 சம்பளம். மங்களத்தில் தங்குற இடத்தோடு இந்த வேலை வாய்ப்பு வீட்டு வேலை இருக்குது. அடுத்து மேகலா ஹோம் சமையல் வேலைக்கு தங்குற இடத்தோட 18,000 22,000. வீட்டில் சமைக்கிற மாதிரி 6 பேர்த்துக்கு வெஜ்ஜு நான்வெஜ் சமைக்கிற மாதிரி வாஷிங் மிஷின் எல்லாம் இருக்குது, துணியெல்லாம் துவைச்சிக்கலாம். ஒரு வீட்டில் சமைக்கிறதுக்கு வேலை 18,000 22,000 தங்குற இடத்தோட, ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட. அடுத்து ரேடியன்ட்டுன்னு சொல்லி டிரைவர் ஹெவிக்கு 22,000 26,000 சம்பளம். பாரத் பென்ஸு ஆட்டோமேட்டிக் காரு தோஸ்து ஆட்டோலாம் ஓட்டுற மாதிரி 35 வயசுக்கு உள்ள இருக்கிற திருப்பூரில் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து பிரதீஷா ஹோம் கேர் சமையல் வேலைக்கு சென்னையில் 21,000 25,000 சம்பளம். இது ஒரு ஓல்டேஜ் ஹோமு. இங்கே 21 பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி வெஜ் அண்ட் நான்வெஜ் சமைக்கிற ஃபீமேல் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து வைசாலி டெக்ஸ் இந்த நிறுவனத்தில் ஆஃபீஸ் பாய் கேட்குறாங்க, 14,000 18,000. அடுத்து கொக்கரக்கோ சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் சமையல் வேலை கேட்குறாங்க, 15,000 19,000. சவுத் இந்தியன் சைனீஸ் மாஸ்டர் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். சுதர்சன் இம்பெக்ஸ் இந்த நிறுவனத்தில் செக்யூரிட்டி கேட்குறாங்க, 21,000 25,000 சம்பளம். எம்எம் வித்யாசிரம் இது ஒரு ஸ்கூலில் செக்யூரிட்டி விருதுநகரில் 18,000 22,000 சம்பளம். அடுத்து அருண் ஜுவல்லர்ஸில் ஹவுஸ் கீப்பிங் இருக்குது. அந்த நகை கடையில் தொடச்சிக்கிற மாதிரி கடை வேலை வாய்ப்பு 13,000 17,000 சம்பளம். அடுத்து எவரெடி ஸ்பின்னிங் மில் இந்த நிறுவனத்தில் செக்யூரிட்டி இருக்குது, 18,000 22,000 சம்பளம். இதுதான் இன்னைக்கு இருக்கிற டிரைவர், ஹவுஸ் கீப்பிங், டெலிவரி, சமையல் வேலை இருக்கிற புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். இதுக்கு கால் பண்ணுங்க. காலையில் 10 மணியிலிருந்து 12 மணி இலவசமாக கால் பண்ணி ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் இலவச சேவையை பயன்படுத்தணும்னா காலையில் 10 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே கூப்பிடுங்க. 9629222277 கூப்பிடுங்க. இன்னும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் பண்ணிக்கங்க. தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட வேலைவாய்ப்பு கிடச்சிக்கிட்டு இருக்கு. கடந்த 15 வருஷமாக எக்கச்சக்கமான பேர் வேலைவாய்ப்பு பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்கு தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். நம்ம GVS Jobs இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் உங்களுக்கான வேலை வாய்ப்பை ஜிவிஎஸ் இருக்கிற 4 ஹெச்ஆரும் 2 ஜிஎம்மும் உங்களுக்காகவே காத்திருக்காங்க. உங்களை நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான நிறுவனத்தில் 2 நாட்களில் வேலையில் அமர்த்திடுவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.